Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே விசித்திரமான 3 வீடியோ தான் பார்க்க போகிறோம். இல்லை 3 விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இப்போது திக்கி திணறி என்றீங்களே ஏன் இப்படி பேசுகிறேன் தெரியுமா? ஏன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். ஏன்னா இன்றைக்கி வந்து என்கிட்ட கண்டென்ட் இல்லாத நாள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கழுவி ஊற்றிருப்பீங்க, கண்டென்ட் இல்லையாடா இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறேன்னு. எனக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது. உண்மையை சொல்கிறேன், இன்றைக்கி கண்டென்ட் இல்லை. ஏதாவது என்கிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸுக்கு திருப்தி அடைகிற மாதிரி தினமும் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். அதுக்காக இந்த வீடியோ. ஸோ அதனால் பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ஒற்றுமையை இழந்தோம், உயிரை இழந்தோம், சப்ஸ்கிரைபர்ஸை இழக்கலாமா? ஆல்ரெடி இழந்தாச்சு. WWE பார்த்தீங்கன்னா ரைபேக்கை எப்படி காட்டினாங்கன்னு தெரியும். கொஞ்சம் பேக் போங்க. நான் ஒரு 11ஆம் கிளாஸ் படிக்கும் போதா, இல்லை அதுக்கும் கீழே தான், 10ஆம் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கும் கீழே தான், 9 இருக்குமா? சரி 9ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம்ப்பா. அப்போது ரைபேக்கை பார்த்தாலே எனக்கு பா வேறு லெவல்ப்பா. ஏன் கூட ஒருத்தன் படித்தான் பார்த்துக்கோங்க, என்ன மாதிரியே முட்டாள் பையன். அந்த முட்டாள் பையன் என்ன சொன்னான்னா, ரைபேக்கு கிட்ட மட்டும் சாம்பியன்ஷிப் போயிடவே கூடாது, ஏன்னா அவன் அடிக்கிற அடியை பார்த்து அம்மா வேறு லெவல்யா. இப்போ நமக்கு தெரியும் WWE script, நாங்களாம் அப்போ உண்மை நினச்சிட்டு இருந்தோம். அப்போது ரைபேக்கை பார்த்த உடனே ஃபிசிக்கலி எப்படி இருக்கான், இவங்கிட்டலாம் சாம்பியன்ஷிப் போச்சுன்னா தோக்கவே மாட்டாம்ல அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். சிஎம் பங்கு வந்து அப்போ ஹீல் டர்ன் பணம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு கண்டினியூவாக நான் ரசலிங் பார்த்தேன் அந்த டைமில் சொன்னேன் 2013. அப்போது ரைபேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃபிசிக்கலாக இருந்தார். ஆக்சுவலி இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ரைபேக்கை வந்து WWE வந்து அப்போது கோல்டு பர்க்கை தான் கன்வெர்ட் பண்ணாங்க. கோல்டு பர்க்கு யாராலையுமே தோக்கடிக்க முடியாத ஒரு நாயகன். அந்த மாதிரி யாராலையுமே தோக்கடிக்க முடியாத ஒரு நாயகனாக தான் காட்டினாங்க. ஆனால் வாய் இருக்குல்ல சார், வாய் சும்மா இருக்க வேண்டியதானே. ஓடான போகிற ஓனான தூக்கி போடுற மாதிரி ரொம்ப வாய் மற்றும் சண்டை போடுறது ப்ரோ ரெஸ்லிங் அப்படிங்கிறத தாண்டி ரியல் ரெஸ்லிங்கு போயிட்டார். ரைபேக் உங்களுக்கு ரியல் ரெஸ்லிங்னா யூஎஃப்சி போயிட்டு தானே, அங்கே உண்மையிலேயே அடித்து பல்ல உடச்சிருவான் அப்படின்னு பயந்துட்டார் போல இருக்குது. டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா சும்மா நான் புள்ள பூச்சா இருப்பாங்கல்ல, அவங்க மூஞ்செல்லாம் அடித்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது புள்ள பூச்சிங்க. சிஎம் பங்குக்கிட்டே போய் வம்புழுத்தாரு. சிஎம் பங்கு சும்மா இருப்பாடா ஐயா, இவன் ஒழுங்கா அடிக்க மாட்டுக்கா ஐயா. அப்போ சிஎம் பங்கு டபிள்யூபிக்கு ரொம்ப ஃபேவரட்டாக தான் இருந்தார். அதனால் சிஎம் பங்கு பேச்சை கேட்டு இவரோட ஹைப்பெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. சீனா கூட மேட்ச் போடும்போதும் அதே தான் கண்டினியூ பண்ணார். அதனால் இவரோட ஹைப்பை டோட்டலாக கம்மி பண்ணி இருக்கிற இடம் தெரியாமல் ஆக்கிட்டானுங்க. ஒருவேளை ரைபேக் மட்டும் அந்த டைமில் ஒழுங்காக இருந்திருந்தான்னு வைங்களேன், நான் அடித்து சொல்கிறேன், டபிள்யூபிள்யூ இந்த நேரத்தில் ஒரு 4-5 தடவை வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருப்பார். அந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது இவருக்காக அச்சடிக்கப்பட்டது தான். அப்போவே பார்த்தீங்கன்னா ஓட்டேரி நரி பேரில் எழுதுங்கோ, அதே மாதிரி ரைபேக் பேரில் எழுதுங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. ஃபிசிக்கலி நல்லா இருந்ததுங்க. ஏன்னா வின்ஸ் மெக்மனுக்கு ஃபிசிக்கலி இருக்கிற ரெஸ்லரை பார்த்தா ரொம்ப பிடிக்கும். Drew MacIntyre பாருங்கள், எந்த லெவலேருந்து ஃபிசிக்கல் எவ்வளோ கொண்டு வந்தார். அவருக்கான வாய்ப்பை ட்ரூ நம்ம வின்ஸ் கொடுக்கலையா, அது மாதிரி இவருக்கு கொடுத்துருப்பாரு. பட் ஆனால் வாய், சண்டை போடுற விதம், இந்த பேச்சு வழக்கங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூல மற்ற ரெஸ்லர்ஸுக்கும் பிடிக்கல, அங்கே ஒர்க் பண்ணவங்களுக்கும் பிடிக்கல. அதனால் டோட்டலாக கம்மியாயிடுச்சு. அடுத்த கோல்டு பார்க்காக வர வேண்டியவர் வந்துட்டார். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? வந்துட்டார்.
புரிஞ்சிருக்கும், புரிஞ்சவங்களுக்கு ஓகே. அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர். ஆக்சுவலி அதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அப்போது கோட்டை விட்டார்ல ரைபேக், அதை இப்போ பிரான் பிரேக்கரை வச்சு WWE பண்ணிகிட்டு இருக்காருங்க. யார் யா நீ பிரான் பிரேக்கரு? 24 வயசு தாங்க ஆகுது, என்னம்மா சண்டை போடுறான் அந்த மனுஷன். யோ உண்மையிலே வேற லெவலியா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒன்றை மாதிரி ஒரு சில பேர் வந்திருக்கலாம், பிரான் ஸ்டோமனாக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டு பர் அவங்கள விட ஃபிசிக்கலி நல்லா இருக்காது. சண்டை போடுற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு 24 வயசுல இந்த அளவுக்கு ஒரு பையன் சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மற்ற ரெஸ்லர்லாம் ஒரு ஹெவி வெயிட் ரெஸ்லராக ஒரு 36 வயசுல தான் வந்தாங்க. இவன் 24 வயசு வந்துட்டானா யோசிச்சு பாருங்க, அடுத்த 10 வருஷத்துல WWE எத்தனை தடவை வேர்ல்டு சாம்பியனாக இருப்பான், WWE ஆட்டி படைக்கிற ஒரு நபராக வந்திருப்பான். நம்ம ஆஸ்டின் திரிக்கு ஃபிசிக்கலி ஒரு பவர் இருக்குது, பிரான் ஸ்டோமனுக்கு இருக்குது, அதை விட அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், அடுத்து சொல்கிறேன், 10 வருஷத்துக்கு அப்புறமா அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா பிரான் பிரேக்கர் உச்சத்தில் இருப்பார். ஏன் 2 வருஷத்தில், ஏன் இன்னும் 1 வருஷத்தில் கூட சாம்பியனாக இருப்பார் போல இருக்குது. அது மாதிரி பிரான் ஸ்டோமனுக்கு வாய் தான். ஒரு காலத்தில் நல்லா தானே காட்டினானுங்க, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் roman reigns நல்லா சேலரி வாங்குறான், செத்து நல்லா சேலரி வாங்குறான், எனக்கும் சம்பளத்தை கூட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னானுங்க. கூட்டியெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னை விரட்டி தான் விடுவேன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டானுங்க. அதுவும் WWEல எப்போ கேட்டார், இந்த கோவிட் டைமில் WWE அழிந்து கொண்டு இருந்தது. அந்த நிலையில் ஐயா எனக்கு சேலரி பத்தாது, கூட கொஞ்சம் தாங்கன்னு கேட்டானுங்க. அடங்கொய்யால, கொய்யால இல்லை, அது வேற ஒரு வார்த்தை வரும், அது சொன்னால் சென்சார் பண்ணிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்டோமன் வந்து WWE எதிர்த்து நின்றார். நீ எதிர்க்கவும் வேண்டாம், நிற்கவும் வேண்டாம், வேறு ரெஸ்லிங் கம்பெனி போன்னு சொல்லி விரட்டி விட்டானுங்க. வெளி ரெஸ்லிங் கம்பெனி போனதுக்கப்புறம் தான் பிரான் ஸ்டோமனுக்கு தெரியுது, WWEல கொடுக்குற மாதிரி ஒரு சில ரெஸ்லிங் கம்பெனியில் கொடுக்க மாட்டேங்காங்க, பிச்சை தான் எடுக்கணும்னு. ஃபைனலி வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா எப்படியோ ட்ரிபிள் ஹைச் எரால எப்படியோ பிரான் ஸ்டோமனை கூட்டிகிட்டு வந்துட்டார். நிறைய பேருக்கு ஃபண்டான்கோ அப்படிங்கிற ரெஸ்லரை பற்றி தெரியுமா? இது ஃபண்டாஸ்மான்ல ஃபண்டான்கோ. நான் அடித்து சொல்கிறேன், ஃபண்டாங்கோ தெரிஞ்சவங்களை இதை பற்றி தெரியும். இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி. ஆக்சுவலி ஃபண்டாங்கோவை பார்த்து நான் ஸ்கூல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பொறாமப்படுவேன். பாடுறா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணுக்கு கொண்டு வரான், இவனுக்கெல்லாம் HIV நோய் வராதா அப்படின்னு என் ஃப்ரெண்டு கேட்பான். ஆக்சுவலி அதெல்லாம் தெரியாத வயசு, WWE ஸ்கிரிப்ட்லாம் தெரியாது. இவனுக்கு இத்தனை பொண்டாட்டி இருக்குது, ஆல்பர்ட் ரியோக்கு இத்தனை கார் இருக்குது, கோடி ரோட்ஸ் வந்து உண்மையிலேயே கோடி ஈஸ்வரன், அதனால் அவன் பேர்லேயே கோடி இருக்குது, ஜான்சினா வந்து சைனாக்காரன், இந்த மாதிரி புழு தின்றது பூகி மேனு, அண்டர்டேக்கருக்கு 7 உசுறு, கேனுக்கு கண்ணு ஆட்டுக்கண்ணு, இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம இருந்தோம்ல. அப்போ வந்து ஃபண்டாங்கோவை பார்த்து எத்தனை பொண்டாட்டிடா அவனுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் காலப்போக்கில் தான் தெரிஞ்சது ஒரு ஃபியூச்சர் WWE அடிமைன்னு. WWE பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பத்தில் ரொம்ப காட்டினாங்க. வந்து ஒரு மாதத்துலேயே கிறிஸ் ஜெரிக்கோ கூட ஃபியூட் பண்ணார், wrestlemania வில் வின் பண்ணார் கிறிஸ் ஜெரிக்கோ பீட் பண்ணி. அந்த அளவுக்கு ஹைப்பாக காட்டப்பட்ட ஃபண்டான்கோ அப்போது WWE தேர்ந்தெடுத்தது இவருக்கான ஸ்டோரி லைன் வந்து கிறிஸ் ஜெரிக்கோ கூட. கிறிஸ் ஜெரிக்கோக்கு இவ்வளோ பிடிக்கல, அதனால் இவரோட ஹைப் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கம்மி பண்ணி மிட்கார்ட் டிவிஷனில் போயிட்டார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆன்கோ அப்படிங்கிற டீமில் வந்தார். ஃப்ரீஸ் பண்ண மாதிரி பொணப்பட்டி அனுப்புவோம்ல, அந்த மாதிரி இவரை ஃப்ரீஸ் பண்ணி அனுப்பி விட்டுட்டானுங்க.
Roman ரெயின்ஸை பற்றி தெரியும். roman reigns பார்த்தீங்கன்னா நிறைய ஹாலிவுட் மூவிஸில் நடிச்சிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கே தெரியாது. ஏன்னா roman reigns வந்து நிறைய ஹாலிவுட் மூவியில் நடிக்கல, ஒன்று ரெண்டு தான் நடிச்சிருக்காரு. இப்போ கூட ஒரு சில கெஸ்ட் ரோல்ஸில் ஒரு சில மூவிஸை நடிச்சிட்டு இருக்காரு. சின்ன சின்ன ரோல் தான். இடையில எப்பமா கூப்பிடுவானுங்க, தலையை காட்டு வருவார், அந்த மாதிரி தான் ஒரு ரோல் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி ஒரு மூவியில் பார்த்தீங்கன்னா roman reigns நடிக்க கூப்பிட்டுருக்காங்க. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில், சரி கோவிட் டைமில் அவருடைய கேன்சர் டைமில். ஸோ அப்போ roman reigns பார்த்தீங்கன்னா டபிள்யூ விட்டு போயிட்டாரு. ஒரு மூவி நடிச்சிட்டாரு ராக்கு கூட சேர்ந்து. அப்போ ஒரு மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் கட் பண்ணிட்டு வாரீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு roman reigns பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா பல முறை வந்து ஹேர் கட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் மாடிஃபை பண்ணுற மாதிரி, பிரான் ஸ்ட்ரோமன் மாதிரி டோட்டல் இல்லாட்டாலும் இங்கே மாடிஃபை பண்ணுற மாதிரிலாம். பட் ஆனால் roman reigns வந்து ஹேர் கட் பண்ணல. ஃபைனலி ட்ரைபிள் சீஃப் ஆனதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே மட்டும் roman reigns பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணார். அந்த அளவுக்கு ரோமன் ரெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் கட் அப்படிங்கிறது, அந்த ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ரோமன் ரெயின்ஸுடைய சகோதரர் தான் தி ராக். அவர் பார்த்தீங்கன்னா மொழிக்கட்டன்னு இருக்கிறாரு. இவர் பாருங்கள் மொத்தமாக முடி வளர்த்துட்டு இருக்காரு. ஆக்சுவலி உண்மையை சொல்கிறேன்னா ஏஜான ரெஸ்லர்ஸ்லாம் முடி வெட்டிடுவாங்க. ஏன்னா முடி இருந்துன்னா உங்கள் ஏஜ் ரொம்ப அதிகமாக காட்டும். ராக்கை பாருங்களேன், முஞ்சி லைட்டாக சுருக்கம் விழுந்துருக்குது. முடி இருந்ததுன்னா சொட்டத்தலை தெரியும், தாடியெல்லாம் மறைச்சி போயிருக்கும். மொத்தமாக வலிச்சதுனால எங்கே இருக்கிறார்ல 55 வயசான மாதிரி தெரியுது. ஸோ அந்த மாதிரி ஃப்யூச்சரில் roman reigns முடிய வெட்டலாம். பட் ஆனால் இப்போதைக்கு அவர் வெட்ட மாட்டார். ஏன்னா பல கோடி ரூபா கொடுத்து படத்தில் நடிக்கிறதுக்கு, ஒரு சின்ன சீனில் நடிக்கிறதுக்கே பல கோடி ரூபா கொடுத்து உங்கள் நீங்கள் நடிக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுக்கே roman reigns வந்து ஹேர் கட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருந்தது. இது வந்து பழைய நியூஸ், நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலும் தெரியும். நான் பார்த்தது தான் சொல்கிறேன், சும்மாலாம் சொல்ல. நீங்கள் வேணால் நம்ம அண்ணன் கூகுள் கிட்ட பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பாருங்கள், இதை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் வரும். அதை தவிர்த்து நம்ம ஒரு சில அண்ணன்கள் உண்டு, அந்த நேரத்தில் ரோமன் ரெயின்ஸுக்கு கேன்சர் வரும்போது மொட்டை அடிச்சிட்டாரு, லேசர் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டுருக்குது. அதெல்லாம் சுத்தமான அந்த உலக்கையில் ஆட்டுனையா ஏதோ ஒன்று சொல்லுவாங்கள்ல, அது பேர் நல்ல வார்த்தை வரும், உருட்டு. அதை நம்பாதீங்க, சரிங்களா? இப்போ நான் சொன்னது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் உண்மை தான். ஒரு சில பொய்கள்லாம் நான் சேர்த்துக்குவேன், அது எல்லா யூடியூபர்ஸும் சேர்த்துக்கிற விஷயந்தான். ஆனால் roman reigns வந்து ஒரு மூவிக்காக முடிவெட்ட கேட்டிருக்கிறாங்க, நான் ரிஜெக்ட் பண்ணது உண்மையான விஷயம். இவ்வளோ வெள்ளந்தியாக இருக்கிறியே, உனக்காக நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கண்டென்ட் இல்லாத ஒரு நாளில் இதே மாதிரி ஒரு மொக்க ஷோவில் உங்களை சந்திக்கிறேன்.